இந்த மக்களுக்காக போராட்ட களத்துல நாங்க நின்னு என் மேல வழக்கு இருக்கு அப்படின்னு தமிழகத்துல இந்த முத்தரையர் சமுதாயத்தை வச்சு அரசியல் செய்யணும்னு நினைக்கிறவனுக்கு கேட்கிறேன், சொல்ல சொல்லுங்க, சொல்ல முடியாது. அப்ப என்ன பண்ணணும்னா அமைதியா இந்த மக்களை எப்படி அரசியல் படுத்துறதுன்னு எங்களுக்கு தெரியும். நாங்க ஒரு பாதையில கொண்டு போயிட்டு இருக்கோம். எங்களுக்கு அமைதியா சப்போர்ட் பண்ணா போதும். உங்களுக்கு இல்ல நீங்களும் வர்றீங்கன்னா சொல்லுங்க, நல்ல பொறுப்பு தரோம், கௌரவமான பொறுப்பு தரோம், சேர்ந்து பயணிப்போம். அதை விட்டுட்டு இங்க வேலை செய்யற தம்பிகளுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது, பொறுப்பாளர்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது. நம்முடைய பொறுப்பாளர்கள், நம்முடைய அமைப்பில் இருக்க நிர்வாகிகள் எல்லாருமே சொல்றேன், நீங்கள் என்னைக்கு தியாகம் பண்ண தயாரா இருக்கீங்களோ அன்னைக்குதான் இந்த சமூக விடுதலை பெற முடியும். ஒண்ணு இல்ல, தென்னாப்பிரிக்க விடுதலைக்காக நெல்சன் மண்டேலா அவர்கள் இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறையில் இருந்தார். இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறையில் இருந்த பிறகுதான் அவர் தென்னாப்பிரிக்கா தென்னாப்பிரிக்காவுடைய அதிபராக ஆக முடிந்தது. நம்ம இந்திய தேசத்துல நேரு பதினேழு வருடம் பிரதமராக இருந்தார். ஆனால் அவர் அதற்கு முன்பு பதினேழு வருடம் இந்திய தேசத்திற்காக விடுதலைக்காக சிறையில் இருந்தார். சொல்லிக்கிட்டே போலாம். இன்னைக்கு தேவேந்திர வேளாளர் சமூகம் பட்டியல் வெளியேற்றத்தை பத்தி பேசுறாங்க. அவருடைய தியாகம் என்ன தெரியுமா? கீழ வெண்மணியிலே நாற்பத்தி நாலு பேரை பறிகொடுத்தார்கள். அதற்கு பிறகு மாஞ்சோலை தேயிலை தோட்ட போராட்டம், அதற்கு பிறகு பரமக்குடி துப்பாக்கி சூட்டில ஏழு பேர் இறந்தார்கள். இன்றைக்கு அந்த சமூகத்தை இந்த இந்திய தேசத்தினுடைய பிரதமர் வந்தால் நான் நரேந்திரன் நீங்கள் தேவேந்திரன் பேச வச்சிருக்கா காரணம் என்ன? அவருடைய தியாகம். சும்மா வராது. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு பத்தரை சதவீதம் கொடுத்தாங்க, கோர்ட்ல ரத்தாயிடுச்சு. அதற்கு முன்பு எம்பிசி என்ற பேர்ல இருபது சதவீதம் இடஒதுக்கீடு எப்படி பெற முடிந்தது? இருபத்தி ஓரு உயிர்களை பலி கொடுத்துதான், குண்டடிபட்டுதான் இடஒதுக்கீடை பெற்றார்கள் வன்னியர்கள். கள்ளர் சமூகம் பெருங்காமநல்லூர கைரேகை சட்டத்தை எதிர்த்து பதினேழு பேர் குண்டடிப்பட்டு செத்தார்கள். அந்த தியாகம் தான் இன்னைக்கு எதுவுமே இல்லைனாட்டியும் அரசியல்ல நிக்க முடியுது. மக்கள் தொகை குறைவாக இருந்தாலும் அரசியல்ல வலுவாக இருக்க முடியாததுக்கு காரணம் அந்த தியாகமும் மூர்க்கமும் தான். இதை நீங்க பழகிக்கணும்.